வணக்கம். நகைச்சுவை. ஒரு வீட்டில் இரண்டு நபர்கள் இருந்தார்கள். ஒருவர் பெயர் நீ லூசு, மற்றவர் பெயர் நான் லூசு. ஒரு நாள் நீ லூசு வெளியே போய்விட்டார். அப்போது வீட்டில் இருந்தவர் யார் என்று சிரித்துக்கொண்டே உரத்துச் சொல்லுங்கள் பார்ப்போம். நான் லூசு. தந்தை கேட்டார் மகளிடம், இதுவரை எத்தனை இலையான் அடித்தாய் என்று. அதற்கு மகள் கூறினாள், 3 அப்பா, 2 ஆண் 1 பெண். தந்தை திகைப்புடன் கேட்டாள், ஆண் பெண் என்று எப்படி கண்டுபிடித்தாய் என்று. மகள் கூறினாள், பியர் போத்தலின் மேல் 2 இருந்தன, டெலிஃபோன் மேல் 1 இருந்தது. தொலைபேசி வழி நேயர் விருப்பம் ஒன்று நடைபெற்றது. ஹலோ, வணக்கம். வணக்கம், சொல்லுங்க. வணக்கம்தான் சொல்லிவிட்டேனே, எத்தனை தடவை சொல்கிறது? அது இல்லைங்க. எது இல்லை? சரி, நீங்கள் எங்கே இருந்து பேசுகிறீங்க? ஃபோனில் இருந்து தான் பேசுகிறேன். சரி, என்ன பாட்டு வேண்டும்? சினிமா பாட்டு தான் சார். சரி, எந்த படத்தில் இருந்து? சினிமா படத்தில் இருந்து சார். ஐயோ என்று தலையில் அடித்துக்கொண்டு தொகுப்பாளர் பதவியை ராஜினாமா செய்தார். நன்றி, வணக்கம்.